என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
சாமி ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மனம் சாமி.
இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில சாமி, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மழை வறட்சி ரொம்ப அதிகப்படியான மழை வறட்சி, மக்கள்லாம் தண்ணி இல்லாமல், இந்த மிருகங்களுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் பயங்கரமான வறட்சி ஏற்படுது.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி மகான்கள் வந்த நிலப்பரப்புல ஏன் இந்த அளவுக்கு இந்த ஜீவராசிகள்லாம் இவ்வளோ சித்திரவதைப்படுது, இவ்வளோ அவதிக்குள்ளாகிறதுக்கான காரணங்கள் ஏன் இந்த மாதிரி நடக்குது சாமி?
ம் ம் அதான் சாமி, அண்டத்தில் உள்ள பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ள அண்டத்தில்ன்ட்டாங்க.
ம்.
அண்டத்தில் வந்து மனுஷன் தவிர மீதி எந்த ஜீவராசியும் இயற்கைக்கு எதிராக மாறல. ஆனால் மனுஷன் மட்டும் இயற்கையை விட்டு மாறிட்டான்.
ம்.
அவன் அவன் சூ சந்தர்ப்ப சூழ்நிலை அவன் தகுந்த தான் பண்ணுறான்.
ம்.
அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு இதும் வந்து கெடுக்கிறதே மனுஷன்தான்.
ம்.
இப்போ இதில் வந்து இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்க, நான் ஒரு துன்பம் பண்ணணும் போது வந்து அந்த செயலை சேர்ந்து அனுபவிக்க தான் போகிறேன்.
ம்.
அப்போ இந்த மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு செயலுக்கு காரணம் ஏதோ ஒரு காரணத்தால் தான் நடக்குது. இப்போ இப்போ மகாபாரதத்தில் ஒரே ஒரு துரியோதனுக்காக பதினெட்டாம் கோடி சேனை காலியாச்சு. ஒருத்தனுக்கு அவ்வளோ பேர் சாவலாமா?
சாகக்கூடாது.
அப்போ இந்த ஒருத்தனுக்காக இவ்வளோ பேர் சாகணும்னு விதி. இப்போ அதே போல தான் இப்போ வந்து நம்மளால் வந்து மற்ற ஜீவராசியும் ஜீவராசியும் நாம் நம்மளால தான் ஜீவராசி ஆகிறது, ஜீவராசியால் நம்மளுக்கு எந்த ஆபத்தும் வரல.
ம்.
ஆனால் ஒவ்வொரு காரணத்துக்கும் வந்து நாம் செய்கிற செயல் தான் சார் எல்லாமே.
ம்.
வந்து நம்ம இயற்கையை எதிர்த்து இயற்கையை மிஞ்சி நம்ம பண்ணுறோம், அதெல்லாம் வில்லமாக தான் மாறுது.
இப்போ மனிதர்கள் தான் காரணம்ன்றீங்களா?
எல்லாத்துக்கும் காரணம் மனிதன் தான், மனிதன் தான்.
இந்த மழை வராது போகிறதுக்கு மனிதர்கள் தான், இந்த ஜீவராசிகள் கஷ்டப்படுறது.
ஜீவராசியில் என்னங்க அது கஷ்டப்படுறது, அதனோட விதி தொலைச்சி போக வேண்டியதுதான். அதாவது ஒரு கெட்டவனுக்காக பத்து நல்லவன் சாகிற மாதிரி அது நாம் அனுபவிச்சுட்டு போகுது.
ம்.
இப்போ கொரோனா பீரியடில் எல்லாரும் வீட்டுக்குள்ள அடங்கி இருந்தாங்க, எந்த செயலும் செய்யலை, எல்லாம் இயற்கையாச்சா, மழை நல்லா பெஞ்சிச்சு இல்லை, வெளியே மனுஷன் வந்தால் எல்லாரும் கெட்டு தரானே.
ம்.
அதுக்கு தான் ஒரு பாட்டில் கூட சொல்லலாம், மனுஷன் கால் பட்டாயிரம் பூரா போ ஒன்றுமில்லாத போதுன்றாங்க. அப்படி நடக்குது. எல்லாம் மனுஷனோட எண்ணம் தான் சாமி எல்லாமே, வெளியே போகிறது எல்லாமே அதுதான்.
ம்.
அதுதான் சொன்னாங்க, எல்லாம் நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு வாழ்த்துனாங்க. யார் சொல்கிறாங்க, யார் செய்கிறாங்க? அதெல்லாம் இது நம்ம அனுபவிக்கிறது அனுபவிச்சு தான் தீரணும்.
அனுபவிச்சுதான் தெரியும் சாமி.
ஆமாம்.
இன்னொரு என்னோட கேள்வி, சிவபெருமான்றது ஒரு உருவம் காட்டி அதுக்கு ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ம் சரி.
அந்த படத்துல வந்து பாம்பு, அந்த க கண்டை, ஜடாமுடி, நிலா, இத்தனை அபயங்கள் அவருக்கு காட்டுறாங்க.
ம் ம்
அது அது மனிதனால் உருவாக்கப்பட்டதா இல்லை சிவபெருமான் அப்படிதான் இருந்தாரா? அதனோட என்ன தன்மை சாமி?
சிவபெருமான் அப்படி இல்லை சாமி, இது எல்லாமே ஒரு அடையாளம் தான் சாமி. இப்போ பாம்புன்னு நம்ம ஒரு மூச்சு, உடுக்குன்றது அந்த சவுண்டு. இப்போ ஒவ்வொரு பொருளும் நமக்குள்ள இருக்கிறது தான். அது இப்போ நம்ம நீங்கள் ஒரு மனிதன், இப்போ உங்கள் மனுஷன் சொல்லிட்டா என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன கை, இது கை, வலது கை, இது இடது கை, இது இடது கால், வலது கால், இது கண்ணு, மூக்கு, வாய், ஒவ்வொரு பொருளாக இருக்கிற மாதிரி ஒரு உருவத்துக்கு ஒரு அடையாளம் வச்சாங்க. மற்ற அதில் ஒன்றும் ஒன்றாச்சும் கிடையாது.
இல்லை, கழுத்துல மா பாம்பு சுத்தினுங்குது.
ஆமாம், இங்கே நம்ம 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 யோகத்தில் போகும்போது கழுத்துலேருந்து தான் நம்ம மாற்றுறோம். இப்போ வந்து கழுத்து இந்த தொண்டையிலேருந்து தொப்புளுக்கு தான் காற்று ஓடி இருக்குது.
ம்.
அதை நம்ம மாற்றி மேலே ஏற்றுறதுக்கு அதனோட அந்த கழுத்தை வந்து அந்த பாம்பு சுற்றிங்கிறது அது வந்து மேலே ஏற்றணும், இதோடு பிடிச்சி வச்சுக்குது.
ம்.
இல்லை மேலே ஏற்றுன்றது அடையாளம் தான் அது.
ம். நிலா மேல இருக்கிறதுக்கு
நிலா இதுக்கு வந்து நம்ம மேலே போனாக்க மேலே உச்சியில் வந்து அந்த பிரகாச ஒளி இருக்குது, அதை காட்டுறது தான் அந்த ஒளி.
ம்.
அந்த நிலம் வந்து வெளிச்சம் இல்லையா, அந்த மூணாம் முறை அப்போ தான் வெளிச்சம் ஆரம்பிக்கும் போது அந்த வெளிச்சம் பூர்ண சந்திரன் உருவாகும் போது அப்படி தானே நம்ம மேலே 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 போகும்போது சின்ன சின்ன ஒளியாக பார்த்து பெருசாக பார்க்கலாம்.
ம். ம்.
அந்த அடையாளம் தான் அதெல்லாம். இதை வந்து யாரும் இப்போ பார்க்கறது அந்த அளவு இல்லை, வைராகியம் இல்லை, அதை செய்யறதுக்கு தகுதி இல்லை, அப்படி போயிடுது எல்லாம். எல்லாம் சிவபெருமானுக்கிட்ட இருக்கிற அத்தினி நம்மகிட்ட இருக்கிற குணம் தான். நம்ம உடம்பே மாடு, நம்ம கூட சிவன் மேலே உட்காந்துக்கிறான்.
ம். ம்.
அதை நம்ம கடந்து மேலே போனால் சிவனை பார்க்கலாம்.
ம். ம்.
அந்த பொருளை நாமளே அனுபவிக்கலாம். நம்ம அனுபவிக்கிறதுக்கு திறமை இல்லை, அது வந்து தெரியாத முட்டுருச்சு.
ம். ம்.
அப்படி அந்த யோகா வழியில் போனால் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ம். ம். இப்போ வந்து சிவபெருமான் சுடுகாட்டுல தான் இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க சாமி, அது உண்மையா?
இப்போ நம்ம செத்த பின்னாடி தான் நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்குது.
ம்.
இப்போ நம்ம இந்த மனுஷ வாழ்க்கையில் வந்து நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும், இப்படி தானே வாழ்கிறாங்க.
ம்.
அடுத்தது நல்லா இருக்கணும் யார் நினைக்கிறாங்க? அப்போ அந்த சுடுகாடு போன பின்னாடி அங்கே தான் பயணமே தொடருது.
ம்.
அப்போ அதை இப்போ செஞ்ச பாவ புண்ணியம் பூரா அந்த சுடுகாட்டில் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்க யோகியமாக அது சிவனுடைய அருளில் தப்பிச்சு போகணும். ஆனால் அது போகிறதுக்கு நிறைய பேருக்கு வழி இல்லை.
ம்.
ஆனால் அந்த பாதையில் போக போக யோகத்தில் போனால் இல்லை பக்தியிலேயே ஒரு ஒரு லெவலுக்கு போனாக்கா அங்கே வழி காட்டும்.
ம்.
பக்திலையும் போகல, யோகத்துலேயும் போகல, எதுவுமே போகல, எப்படி நம்ம பண்ண முடியும்?
ம்.
அப்போ வந்து அது சுடுகாடு தான் எண்டு, இந்த கடைசி சுடுகாடு தான். அதுக்கு பின்னாடி அடுத்த ஸ்டேஜ் ஆரம்பிக்குது. அது திரும்ப மனசு உடம்பு எடுக்குதோ இல்லை மிருகம் எடுக்குதோ பறவை எடுக்குதோ எதுவும் தெரியாது. அதுக்கு பின்னாடி அங்கே உருமாற்றம் பண்ணுறது சிவன் தான். அது வந்து அழிக்கும் கடவுள் இல்லை, மறைக்கும் கடவுள்.
அதனால அவர் சுடுகாட்டு அதனால அவர் சுடுகாட்டில் இருக்கிறார்.
இதெல்லாம் மாற்றி வச்சிருக்கு. ஆமாம்,
சாமி, இப்ப நம்மள மாதிரியே வந்து சாமியும் கல்யாணம் பண்ணிக்கிறாரா? முருகனுக்கு ரெண்டு மனைவிகள் இருக்கிறாங்க, சிவனுக்கு பார்வதின்ற மனைவி இருக்கிறாங்க.
சரி,
இந்த மாதிரி பெருமாளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாம், ரெண்டு மனைவி, ஆமாம்
அவங்களும் அண்ணன் தம்பி உறவு, மாமச்சான் உறவுலாம் சொல்றாங்க.
ஆமாம்.
மனிதர்கள் மாதிரி அவங்களும் கல்யாணம் பண்ணி பூமியில வாழ்ந்தாங்களா? எப்படி அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க மனைவி?
இல்லை, அது வந்து ஒரு அடையாளம் சாமி. அதாவது இப்போ ஒரு நாராயணன் வந்து ஒரு மனிதன், சிவன் இப்போ ருத்ரன் சிவன் சொல்றது அது ஒரு மனிதன். இப்போ ஒரு இப்போ முருகன்றது ஒரு மனிதன், விநாயகர்ன்றது ஒரு மனிதன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மனைவி வந்து இன்பம் துன்பம். ஒரு பெண்ணுகிட்ட இன்பம் ஆரம்பிச்சா ஒரு பெண்ணு துன்பம் வரும். இதுல இருந்து நீ கடந்து வாழணுன்றதுக்கு ஒரு அடையாளத்துக்கு தான் வச்சாங்க. இப்போ அப்படின்னாக்க இப்போ நம்ம கல்யாணம் பண்ண இத்தனி சாமி ரெண்டு ரெண்டு பொண்டாட்டிக்குது, ஏன் ஒரு பொண்டாட்டி ஒரு பொண்ணு பிறக்கல? யார் யோசிக்கல?
முருகனுக்கு முருகன் விநாயகர் பிறந்திருக்கிறாங்களே.
எங்க முருகனுக்கு புள்ள இல்லையே, ரெண்டு பொண்டாட்டிக்குதே.
ஆ
விநாயகர் ரெண்டு பொண்டாட்டிக்குதே இல்லையே. நாராயணன் ரெண்டு பொண்டாட்டிக்குது இல்லையே.
ஆ ஆமா.
அதாவது வந்து இது ஒரு அடையாளம். நாம தான் அது உண்மையா இருந்தது சிலையே நாம தான். ஒரு மனுஷன் பக்கம் ரெண்டு பெண்ணு, இந்த பெண்ணுக்கு துன்பம் தான் இந்த பெண்ணு இன்பம் வரும், இந்த பெண்ணு இன்பம் துன்பம் தான் இந்த பெண்ணு இன்பம் வரும்.
ம்.
ரெண்டுக்கு மாறி மாறி வாழணுன்றதுக்கு ஒரு அடையாளம் வச்சது தான்.
ம்.
அதனால அது வந்து ஒரு அடையாளம். இது வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அது மாதிரி போயிடுது.
அது மாதிரி உண்மையாலுமே கல்யாணமோ ஒரு பெண்ணோட இதுவோ அது கிடையாது.
உண்மையான அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எல்லாம் ஒரு அடையாளப்படுத்தி மனிதன் மனிதன் புரிந்து கொள்வதற்காக அந்த மாதிரி ஒரு தத்துவங்கள்.
இது தத்துவம், தத்துவம் ஒரு தடையா தத்துவம், அவ்வளோதான், தத்துவங்கள் தான்.
ஆ
சரிங்க சாமி, இப்போ நாம ஐயாவோட கோயில் கட்டியிருக்கிறீங்க எங்கள் உடசல்பட்டியில்.
சரி,
இப்போ வழக்கமாக கோயில்ன்றது வந்து தெய்வங்களுக்கு உருவாக்கப்பட்ட விக்கிரங்களை வச்சு தான் நம்ம கோயில் வழிபடுவோம்.
ஆமாம்,
இந்த மாதிரி மனித ரூபத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்கு நம்ம கோயில் மாதிரி கட்ட மாட்டோம், சமாதி தான் கட்டுவோம்.
சரி.
நீங்கள் எப்படி கோயில் கட்டியிருக்கிறீங்க? எதன் அடிப்படையில் இந்த கோயில் உருவாச்சு?
இல்லை, நம்ம குரு ஏற்கனவே நல்லா சொல்லியிருக்காரு, கடவுள்ன்றே உனக்குள்ள தான் இருக்குது, நீ தான் கடவுள்னு சொல்லிட்டாரு. அவர் கடவுளை நினைச்சாலும் கட்டிடுச்சு. இப்போ ஒரு முருகர்ன்றது ஒரு காலத்து வாழ்ந்தான்னு சொல்றாங்க. நம்ம அந்த இடத்து வாழல, ஆனால் சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் ஒருத்தன் வாழ்ந்தான், விநாயகர் ஒருத்தன் வாழ்ந்தான், நாராயணன் ஒருத்தன் வாழ்ந்தான், சிவன் ஒருத்தன் வாழ்ந்தான்னு சொல்றாங்க. அது ஒன்று அடையாளம் தானே இது. அப்போ அவங்க வச்சு அதை வச்சு வளர்த்தாங்க. இப்போ அது ஒரு சிலை வந்து மனுஷன் வடிச்சது தானே. இப்போ நம்ம குரு சிலை வச்சு அது ஒரு மனுஷன் வடிச்சது தான்.
ம்.
ஒரு இதில் வந்து வித்தியாசம் வந்து லிங்கம்னு வைக்கிறது மட்டும்தான் ஆண் பெண் குறின்னு சொல்லி அது வேற சப்ஜெக்டில் போகுது.
ம்.
ஆனால் மற்ற உருவங்கள் வைக்கிறது பூரா மனுஷனோட உருவம் தான். அது காளிமாவாகட்டும், மாரியம்மாவாகட்டும், முனியப்பனாகட்டும், எந்த சாமி சிலையாக இருந்தாலும் மனுஷனோட உருவம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பேச்சியம்மா அது இதுன்னு என்னென்னமோ இப்போ தெற்பக்கம் போனீங்கன்னா தெற்கு ப பக்கம் சாமி பேரில் வித்தியாச வித்தியாசம் மனுஷன் பேரே இருக்குது. அப்போ அவங்க ஒருத்தர் வாழ்ந்தாங்கன்னு தானே அர்த்தம். இப்போ நம்ம நம்ம ஐயா வாழ்ந்தாரு, அவர் நம்ம கடவுளை நினச்சி கட்டியிருக்கோம்.
ஆமாம்.
இங்கே வந்து போகிறாங்க, அவங்க ஒரு மன நிம்மதி வருது.
ம்.
எல்லாரும் ஆரவாரமும் துக்கமும் வாங்கிக்கிறாங்க, ஆனால் அமைதி வாங்குறதில்ல. நம்ம இடத்துல வந்து அமைதி வாங்கிக்கிறாங்கல்ல, நமக்கு தேவை அவ்வளோதானே சாமி.
ம். அதனால குருநாதருக்காக கோயில் கட்டுறீங்க.
குருநாதர் தான் கட்டின கோயில்
உங்களுக்கு கோயில்னா இதுதான்.
இதுதான்.
நீங்க வந்து வேற ஒரு
அவரு அவருக்கு ஆனால் அவர் வழிகாட்டியில் பண்ணது.
ம்.
அதுக்கு இது கட்டுறதுக்கு அவர் தான் வழிகாட்டினாரு.
ஆமா.
இப்படிலாம் பண்ணு, இப்படிலாம் செய், இதெல்லாம் பண்ணு.
இப்ப தனக்கு தானே சிலை வச்சு சொன்னது அது ரைட்டா?
ஆமாம், ரைட் தான்.
அப்ப எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு ஒரு சிலை வச்சா ஊர்ல எல்லாருக்கும் ஒரு ஒரு கோயில் உருவாயிரும்ல.
அது எல்லாருக்கும் தகுதி வருமா? யோசிக்கணும்ல. இப்போ நீங்கள் கேறீங்க, பிறந்ததுலேருந்து ஒரு இப்போ உங்கள் வயசுலேயே எத்தனை பேர் குழந்தைலாம் இருக்குது, அவங்க ஏன் அதான் தகுதி இல்லை?
ம். ஆமா. இல்ல உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல.
அதே மாதிரி இது வந்து எல்லாருக்கும் எலெக்ஷன்னா போட எல்லாம் பைத்தியம்னு சொல்லிட்டு போயிடுவோம். இப்போ என்ன பைத்தியக்காரன் சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ என்ன மாதிரி தகுதி எல்லாருக்கும் வராது சாமி.
ஆமா.
இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை லட்சம் செலவு பண்ணிக்கிறோம், இந்த அளவு ஒரு போட்டு ஒருத்தன் யாவும் பண்ணுவான்.
பண்ண மாட்டான்.
ஆ போன வாரத்துக்கு ஒரு ஆள் வந்தார், ஏன் சாமி இவ்வளோ செலவு இந்த தொட்டி கட்டுறதுக்கு பக்கம் மண் வாரி கொட்டுங்க. ஒரு ஆள் இவ்வளோ இத்தனை லட்சம் செலவு பண்ணிட்டு மண் வாரி கொட்டுங்கிறீங்க சாமி, நான் வேற ஆள் இருந்தால் எல்லாம் பண்ணுறது பேங்கில் டெபாசிட் பண்ணிட்டு உட்காந்து சாப்பிடுவாங்கன்னா. அவனோட மனசு அந்த மாதிரி, என் மனசு இப்படி இருக்குது.
ம்.
அந்த தகுதி வருது இல்லை. பணம் வந்தால் மனசோட குணம் மாறும் சாமி. அது எப்படி மாறுதுன்னு சொல்ல முடியாது, அவங்கவுங்க மனசுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ம்.
ஆமாம்.
அவர் புரிஞ்சுக்கல.
டீ மோர் குடிச்சா அப்புறமேட்டு எப்போ சாமி சோறு?
என்ன சாமி புரியல?
டீ மோர் ஊத்துறங்கிறாரு. ரசம் போடணும்
அதுக்காக இல்லை, அப்பதான் தெளிவாக தெரியும்.
சாமி. சாம்பார் கொடுங்க சாமி.
சாதம் போடுப்பா.
சீனியருக்கு என்ன இவ்வளோ பெரிய இலை போட்டிருக்காங்க.
Audio Jungle.